இராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீ வல்லபை நகர் பகுதியில் மரக்கன்றுகள் நடும் விழா வள்ளி ஜோதிட அறக்கட்டளை நிறுவனரும் ஸ்ரீ வல்லபை நகர் குடியிருப்போர் சங்க தலைவருமான டாக்டர் தனசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வள்ளி ஜோதிட அறக்கட்டளை ஸ்ரீ வல்லபை நகர் கிராம மக்கள் இணைந்து மரக்கன்றுகளை நட்டனர். ஸ்ரீ வல்லபை நகர் பகுதியில் உள்ள ஒன்பது தெருக்களில் முதல் கட்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது. வள்ளி ஜோதிட அறக்கட்டளையும் ஸ்ரீ வல்லபை நகர் கிராம மக்களும் இணைந்து முதல் கட்டமாக இந்த பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டதாகவும், இனி இராமநாதபுரம் மாவட்டத்தில் சாலைகள் மற்றும் கிராமப்புறங்களில் மரக்கன்றுகள் நடவுள்ளதாகவும், இராமநாதபுரம் மாவட்டத்தை பசுமை நகரமாக மாற்றுவதே எங்கள் பணி என்றும் டாக்டர் தனசேகரன் தெரிவித்துள்ளார். இந்த மரக்கன்றுகள் நடும் விழாவில் சங்கத்தின் பொருளாளர் சங்குகுமார், துணைத் தலைவர் சேகர் மற்றும் கிராம மக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
விழாவை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நகர் முழுவதும் மின்சார வசதி, ரோடு வசதி இது எல்லாமே வேணும். இந்த சாலை வசதிக்காக அரசிட்ட கோரிக்கையா வச்சிருக்கோம். எங்களுடைய இந்த வல்லவை நகர்ல நிறைய இடங்கள்ல இன்னும் தண்ணிக்குள்ள போற மாதிரி இருக்கு. அந்த அரசு கொஞ்சம் கவனத்தில் எடுத்து இந்த ரோடு வசதியை செய்து கொள்ளும்படி செய்து தரும்படி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய ஒன்பது தெருக்கள்லையுமே இந்த மரங்களை நட்டு பசுமையான நிலையை உருவாக்குவதற்கு இந்த கிராம பொதுமக்கள் முழுமையாக ஒத்துழைப்பு செய்து இந்த விழாவை செயல்படுத்த இருக்கிறோம். அதோட நம்மளுடைய நகரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே ரொம்ப ஒரு சிரத்தை எடுத்து ரொம்ப ஒரு ஆர்வம் எடுத்து உற்சாகமாக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மரக்கன்றுகள் பசுமையான திட்டங்கள்ங்கிறது நம்ம இந்த நகரம் இப்பவே நம்ம பசுமையா தான் இருக்கு. நம்ம வல்லவை நகரம் வந்து இப்பவே ரொம்ப பசுமையா இருக்கு. இன்னும் நிறைய மரக்கன்றுகளை நட்டு நம்ம ஒன்பது தெருக்களையும் பசுமையாக்க போறோம். அது மட்டுமல்ல, ரோடு வசதிக்காகவும் நம்ம வந்து அடிக்கடி சாலை வசதிக்காக அரசு அதிகாரிகள் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு இந்த சாலை வசதி செய்து தரணும். நிறைய இந்த குறுக்கு ரோடுகள்லாம் நிறைய மோசமா இருக்கு, தண்ணிக்குள்ள வர்ற மாதிரி இருக்கு. பள்ளி குழந்தைகள் போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அதே மாதிரி இந்த குறுக்கு சாலை மெயின் ரோடு வந்து ரொம்ப குறுகலா இருக்கு, அதை அகலப்படுத்தி தரணும்னு கேட்டுக்கிறோம். அது மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்டையும் சரி, நம்முடைய சாலை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கிட்டையும் கேட்டுக்கிறோம். எங்களுடைய இந்த வல்லவை நகரை எங்க கிராம பொதுமக்களே சேர்ந்து இந்த அளவுக்கு நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். கவர்மெண்டும் நாங்கள் இந்த சாலை வசதி வேணும்னு மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்திச்சிருக்கோம். பிடிஓ மண்டபம் ஒன்றிய பிடிஓவையும் சந்திச்சிருக்கோம். எங்களெல்லாம் கருணை கூர்ந்து எங்களுடைய இந்த ஒன்பது நகருக்கும் சாலை வசதியை அமைத்து தரும்படி அன்போடு கேட்டுக்கிறோம். இந்த பசுமை இந்த கன்றுகளை வளர்க்கக்கூடிய நிகழ்ச்சி தொடர்ந்து எல்லா ஊர்களையும் இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த தமிழகத்திலேயே மாசு கட்டுப்பாட்டுல முதல் இடத்துல ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. நீ எல்லாரும் ஒரு காலத்துல இது வறட்சி மாவட்டம் வறட்சி மாவட்டம் நாங்க இதுக்கு காரணம் நிறைய மரக்கன்றுகள் நட்டதுனாலதான். அதனால இப்ப வந்து வந்து ஓரளவுக்கு சுத்தமான சுகாதாரமான காற்று உள்ள இடமா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கு. அதுல இன்னும் நம்ம நிறைய மரக்கன்றுகளை நம்ம நூத்துக்கணக்கான நட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ச்சியா நம்ம நடவு செய்யணும். அரசும் அதிகாரிகளும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.